வணக்கம். Makkal Sattam News. Salem குகை மூங்கப்பாடி சித்திரை விசு ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் குழுவினரின் பதிமூணாம் ஆண்டு துவாதசி ததி ஆராதனை விழாவில் சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு பதினெட்டு வகை மங்கள பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ஏழுமலையானின் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சேலம் செவ்வாய்ப்பேட்டை அச்சுராமன் தெருவில் இருக்கும் மாருதி மண்டபத்தில் அலங்கார பந்தலில் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாய் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி தந்தருளும் திருமலை திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருள் தரிசனமும் மற்றும் ஸ்ரீ ஐயப்ப சாமிக்கு பதினெட்டு வகை மங்கள பொருட்களால் அபிஷேகமும் மற்றும் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களின் பஜனையும் நடைபெற்றது. திருமலை திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகளின் தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனை வழிபட்டனர். இந்த பூஜையில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை காலையில் துவாதசி ததி ஆராதனையும் மற்றும் துவாதசி விருந்தும் சமபந்தி விருந்து மேலும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த துவாதசி விருந்தில் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் குகை மூங்கப்பாடி சித்திரை விசு ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் குழுவினர் ஜெயபால் சசிகலா, ராஜன் லட்சுமி, ராஜேந்திரன் விஜயலட்சுமி, மாதவன் லட்சுமி, திருமலை ராவ் காஞ்சனா, சசிகுமார் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் ஸ்ரீ ஐயப்பன் பக்தர்கள் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓம் பூ ஸ்வாஹா ஆக்னேயம் ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா வாயவே.
சுவாமி சரணமையப்பா. ஆ சாமி சரணம். நம்ம இது மாதிரி ஒரு பதிமூணு வருஷமாக இந்த துவாதசி நடத்திட்டு இருக்கோம் சாமி. ஏற்கனவே ஒரு ஆற்றோரம் ஒரு வரதராஜ பெருமாள் கோயிலுன்ட்டு அந்த கோயிலில் செஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மண்டபம் கிடச்சிது, மண்டபத்து மூலியம் செஞ்சுருந்தோம். அந்த மண்டபம் விற்றுட்டான்னு வேறு மண்டபம் புது மண்டபம் செஞ்சு இங்கே செஞ்சுட்டு வரோம். எல்லா சாமிகளும் நம்ம சபரிமலைக்கு வர நம்ம சாமி எல்லாருமே நன்கொடை டொனேஷன் கொடுத்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம் சாமி. இப்போ இன்றைக்கி காலையில் கணபதி ஹோமம் செஞ்சோம், இப்போ அபிஷேகம் செஞ்சோம். இப்போ நைட்டு ஒம்பதரை பத்து வரைக்கும் ஒரு பஜனை, ஐயப்பனுக்கு பஜனை செய்கிறோம். அது செஞ்சு முடிஞ்சு விடிய காலையில் ஆறு மணிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் அன்னதானம் பண்ணுறோம். காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும்.
சரணமையப்பா. இப்போது இது வந்து பதிமூணாவது வருஷம் இது நடக்குதுங்க. இதுக்கு முன்ன வந்து நாங்கள் வந்து சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை விசு அப்படின்னு அந்த நம்ம தெருவில் இருக்கிற ஆற்றோரம் வடக்கு தெருவில் இருக்கிற ஐயப்ப சுவாமி வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை விசு அப்படின்னு நான் தெருவில் வந்து மேடை அமைச்சு ஐயப்ப சுவாமியை அலங்கரித்து மஞ்சமாதா தேவி அலங்கரித்து அன்றைக்கி ஈவினிங் வந்து நூற்றி எட்டு விளக்கு பூஜைகள் செய்யணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு நல்லபடியாக அதை ஒரு பதிமூணு வருஷம் செஞ்சுட்டு இருந்தோம். அது ஏதோ ஒரு தடங்கல்னால அது நின்று போச்சு. சரி, அது அப்படியே விடக்கூடாது, மேலே கொண்டு வேறு எதனா செய்யணும், நம்ம வந்து சாமிக்கு எதனா ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம குருசாமி மூலிமா நான் வந்து இப்போ வந்து முப்பதாவது ஆண்டு பக்கம் போயிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் போகலை. அப்பா காலம்னாதில் அம்மா காலமானது மனைவி காலமானது ஒரு மூணு வருஷம் தான் போகலை. அதெல்லாம் தொடர்ச்சியாக போயிட்டு தான் இருக்கிறேன். அதுவே நம்ம குருசாமி வந்து எத்தனை வருஷம் சாமி?
நாற்பத்தஞ்சாவது
நாற்பத்தஞ்சாவது வருஷம். அடுத்து இவரு குருசாமி எத்தனாவது சாமி?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி வந்து எல்லா குரு. என் பேர் ராஜேந்திரன் சாமி. நான் வந்து முனியப்பன் கோயில் தெருவில் ஒன்றாம் நம்பர் தெருவில் இருக்கிறேன் நான்.